எங்க போற பெயர்? என்னடா உன் அம்மா உன்னை போட்டு ஏறினம்மான்னு கிடக்குற? விளக்கு முண்டையா நானு? பாப்பான்னு சொன்னா சொத்தா குறைஞ்சு பேர் என்ன ரோஸ் கலர் சட்டான்னு சொல்லுனே, வாயை திறக்க சொல்லுனே. என் வீட்டுல ஒழுதுட்டு போக மூஞ்சிக்கு முகர கட்டாயம் பாரு, பேர பாரு, எத்து வா எத்து வான்னுக்கிட்டு இழுத்தவ தாயலி. என்னை மாதிரி ஒரு பெண்மணி இந்த பூமியில காலை எடுத்து வச்சிருக்கிறேன்னா அதுக்கெல்லாம் நீங்க செஞ்ச புண்ணியம் தான்.
ம் 15 வருஷத்துக்கு விளையாது.
உன்னை எச்சரிக்கிறேன். என்ன மாமா வாங்க, அங்கிட்டு வாஸ்து சரியில்லையா?
இந்த வாசல்ல போச்சா.
அங்கே உட்காந்துட்டு எதுவும் தெரியுதா மாமா? ஒன்னும் தெரியாது. நீ இப்படி இப்படி பாத்துக்கிட்டே சாக வேண்டியதுதான். ஒத்தரு தாரே ஒரு ஒண்ணு புத்தட்டும் தாரே மாமா, ஒத்துக்கிட்டு வாங்க நம்ம போட்டா பக்கம் போவோம் போவோம். ஒத்தரு தாரே ஒரு ஒண்ணு புத்தட்டும் தாரே மாமா, ஒத்துக்கிட்டு வாங்க நம்ம போட்டா பக்கம் போவோம் போவோம்.
கையில தாரு புத்தி கட்ட மாமா, புத்தி கட்ட மாமா, நீ செய்ய மகன வாயா வாயா. புத்தி கட்ட மாமா, நீ செய்ய மகன செய்ய வாயா. சந்திக்கக்கூடிய சந்திக்கணும். சகலகலா வளம் என்று போட்டக்கூடிய தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தில் தனக்கென இடத்தை பெற்றுக் கொண்டிருக்கும் சோழங்கூர்ணி தொங்குராஜ்.
ஏய் தங்கராசு,
தொங்குராஜ்னா நான் சொல்லுவேன். ஒரு டான்சரை சொல்றேன் அக்மாருக்கு லூசு முண்டைங்கிறேன், நீ சொல்ற நல்ல முண்டைன்னு.
ஏ அவன் லூசு முண்டை. அப்புறம் என்ன?
அப்ப ரெண்டு பேரும் ஒரு பொம்பளைய புகழ்ந்து பேசும்போது நான் ஆம்பளைய பத்தி பேசுனா குறைஞ்சு போயிருமா?
ஆனா உன்னோட லூசு முண்டைன்னு உண்மையை தானே சொன்னேன்.
எனக்கு லூசுன்னு உங்க ரெண்டு பேத்துக்கு எப்படா தெரியும்? எழுவட்ட பயிலுகளா?
எனக்கு தெரியும். இருந்தாலும்
பேச்சில் பெருச்சாலி, சகலகலா வல்லவன். இந்த ராதா செல்வி கிட்ட சோழங்குண்ணி தொங்குராஜ் பேச்சு ஜெயிப்பாரு அப்படிங்கிற அப்பு பூரா கை தூக்குங்க. அப்பு பார்ப்போம். அப்படித்தான் நான் ஜெயிப்பேங்கிற நம்பிக்கை வச்சிருக்க அப்பு பூரா கை தூக்குங்க பார்ப்போம். அக்கா மக்கா ஓட்டு பூரா எனக்கு தான். எதுக்கு இந்த ஓட்டு பூரா? எல்லாம் என் பானை சின்னத்தை பாக்குறது,
பூரா ஓஏபி ஓட்டு
பானை சின்னத்தை பாக்குறதுக்கு அப்படித்தானே? இந்த கூட்டம் பூரா பப்புன் டான்ஸ் முடிஞ்சோன்னா எந்திர போயிடக்கூடாது. வள்ளியும் முருகனும் மாலை மாத்திர வரை முழுமையா இருந்து நாடகத்தை பார்க்கணும். அப்பதான் கல்யாணம் ஆகாத கன்னியத்தார்களுக்கு கூட கல்யாணம் ஆகும்.
இல்ல? அப்புறம்
இல்லைன்னா சுண்ணத்து பண்ணி விட வேண்டியதான் அப்படி பார்த்துப்பா. அது இருந்து ஒண்ணுதான், இல்லாம இருக்கிறது ஒண்ணுதான். அதனால எலி யானை இழைச்சிச்சுன்னா எலி ஏறிக்கிட்டு அடிக்குமா?
நீ இல்ல, நான் ஏறிச்சு அடிக்கவா?
கேள்விப்பட்டிருக்கிற அந்த பழமொழிய?
ஏறிச்சு அடிக்கவா?
யாரு நீ இந்த ஜென்மத்துல ஏற முடியாது. உனக்கு தான் சமூகராஜா செய்வன வச்சிருக்காப்ல. அதனால சித்தார கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு பீடி குடிக்காதீங்க. எந்திரிச்சு உட்காருங்க. அதெல்லாம் குடிக்க கூடாது, ரொம்ப தவறானது. நான் ஏதோ நாடகத்துக்காண்டி ஜாலியா பேசுறோம் வைக்கிறோம், அதெல்லாம் செய்யக்கூடாது. ஏன்னா இப்போ உங்களை நம்பி உங்க குடும்பம் இருக்குதுன்னா அது பெரிய விஷயம். இறைவன் கொடுத்த வரப்பிரசாதமே நம்மளுடைய குழந்தைகள், மனைவி தான். அவங்கள காப்பாற்றணும். என்னப்போ உங்களை தான் கேக்குதா நான் சொல்றது? பீடி குடிக்கக்கூடாது, ஸ்ட்ரெயிட்டா கஞ்சா அடி, சித்தர் லோகத்துக்கு போயிடலாம். சிவபெருமானே உனக்கு என்னடா வேணும்னு கேட்பேன். போஸ்ட் மரத்தை பார்த்தா உன் மாமியாவை பார்த்த மாதிரியே இருக்கும், புளிய மரத்தை பார்த்தா உன் மாமனாரை பார்த்த மாதிரியே இருக்கும். ஓகேவா? அடி அப்போ நமக்கு வாழ்க்கையில என்னத்தை கொண்டு போறோம்? சிவன் செஞ்ச ஓட்டை எவன் செஞ்சா என்ன? அடுத்தவன் சொத்து ஆள்காடு குத்துண்டு போற உலகம் இந்த உலகம். செத்தா உனக்கு எனக்கு ராமதாசுக்கு எனக்கு ஜெலையா வைக்க போறாங்க.
அப்ப நீ வா, எனக்கு தோணுது.
நீ 50 பொம்பளையில நீ கெடுக்கணும், 1500 ஆம்பளைய நான் கெடுக்கணும்.
நான் ஒன்னே நான் கெடுக்கலாம் இருக்கேன்.
நீ கெடுத்து நக்குன சித்தார கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்ப சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா?
அத்தாடி பாருங்க, அப்படி பேசி நின்றாடா. அழகான பொண்ணுதான், அது கேட்ட கண்ணுதான், அழகான பொண்ணுதான், அது கேட்ட கண்ணு. வணக்கம் சார்.
ஆத்தாடி ஆத்த, நான் ஆரம்பத்திலே சொன்னேன், யாராவது கேட்டீங்களா வந்திருக்க டான்ஸ் லூசு முண்டன்னா நம்பணும். அப்புறம் பாப்பா ஆ நல்லா இருக்கியா?
என்ன கேக்குறீங்களா?
என்னதான் கேக்குறேன், உன்னை பாப்பான்னு அழகா தானே கேட்டிருக்கேன்.
நல்லா இருக்கேன்னு நான் கொரோனா ஆபீஸ்ல இருந்தா வந்திருக்கிறேன்.
கொரோனாவே உனக்கு வராது,
நல்லா இருக்கிறனால தானே வந்து உங்களை பார்த்துருக்குறேன்.
யாருக்கு வேணாலும் கொரோனா வரும், உனக்கு வராது.
கொரோனாவே என்னைய கண்டு, கஜா புயலே என்னை கண்டு ஓடுனது
ஏன்னா நீ கொரோனாவோட கொடிய வரிசை நீ தாண்டி முண்டை.
தெரியுது இல்லடா. ரொம்ப பேசாதீங்க, அளவுக்கு மீறி.
என்ன ரொம்ப பேசுறாங்க பப்புனுக்கார வந்து நான் நகைச்சுவைக்கு எதை வேணாலும் பேசுவேன். நீ அதை குற்றம் கண்டுபிடிச்சுக்கிட்டு அவர் அதை பேசுறாரு இதை பேசுறாருன்னா என்ன உன்னை போட்டு இதுண்டாங்க நான் கேட்கிறேன்.
பொம்பளைய பத்தி நீ எதுக்குடா புரணி பேசுற? பொத்து காப்பு பையில
யாரு பொம்பளை? நீ முத பொம்பளை மாதிரி நடந்துக்க, புரியுதா?
ஒரு கணவர் ஆம்பளை, நீ ஆம்பளை மாதிரி நடந்துக்க.
நீ கத்தி பேசாத முத கருவ முட்டை.
உருட்டி பேசி நாட்டாப்பட்டவங்க வெட்டி வெள்ள.
நீ அரட்டி பேசி அம்மா, புரியுதா?
நீ என்னத்தான் கத்தி பேசினாலும் காரியம் என்னட்ட நீ சாதிக்க முடியாது.
நீ என்னதான் உருட்டி பேசாலும் உன் உருட்டு ஏங்கிட்ட ஆகாது.
உன் வெத்து ஓட்டு உன் வெறு ஓட்டு எவ்வளவு ஈனாவோட வரப்ப அவள்கிட்ட வச்சு ஓட்டுற.
எனக்கு இன்னைக்கு கிடைச்ச இழுச்சாச்சிருக்கு நீ தாண்டி.
இன்னைக்கு கிடைச்ச இழுச்சவா புண்ணாக்க நீதாடா.
ஏன் புதுக்கோட்டை பூலாந்தேவி பொம்பளை ரப்பர்த்த வீடு விலகு மாதிரி கிறுக்கு முண்டை.
ஆனா என் சோழங்குடி தொங்குராஜு. ஏண்டா ஆணவம் படைச்ச ஆம்பளை நீ இவ்வளவு பேசக்கூடாது.
ஏ நிப்பாட்டி முதல்ல ஒண்ணு இந்த மாதிரி தாங்க மாட்டேன் ஓட்டா பகல.
நிப்பாட்ட என்ன மரத்துக்கு நான் தாங்க மாட்டேன்.
உன்னையெல்லாம் 10 நிமிஷம் விட்டு பார்த்தாலே ஒண்ணுக்கு இருக்க கூட உள்ள விட்டு ஓடிய போயிடுவாண்டி இருக்கு முண்டை.
அது எல்லாமே அதேங்கப்பா வசனம் அப்படியே தகக்குறாரு. என்னைய பாக்குறவங்க உத்து பாக்குறவங்க உள்ள தூக்கி போட்டுக்கிட்டு ஆட்டுவாகலாம். மூதேவி பச்சை மிளகா சைஸ்ல வச்சிருக்கிற, அதை நீ உள்ளா போட்டுக்கிட்டு ஆட்டினா வெளியில போட்டுக்கிட்டு ஆட்டினா சொல்றா வெங்காயம்.
இந்த பச்சை மிளகால உன் வாயில வச்சு பாரு, கடலாய பேத்து போடு.
பேசாத, அரட்டி பேசாத, உன் தொண்டை கிளியல, இல்லைன்னா என் தொண்டை கிளியல விடா.
ஏ ராதாசாமி உருட்டி பேசாத. ஏ போடி, இந்த ரெண்டு கூட்டத்திலேயே ஒட்டு மதுரை வச்சு ஊரே மாத்திர கிறுக்கு முண்டை.
ஆமா,
ஏண்டி நான் கேட்கிறேன், உனக்கு மண்டையில மட்டும்தான் ஒட்டு மதுரை?
நான் எதையுமே எதிர்பார்க்காதவ.
போடி முதல்ல.
என்ன குடிகுஞ்சா இருக்கும் போல
நீ குடிச்சதை மயிர் மாடி தொங்குது.
சொல்றா.
ஒரு பொம்பளை இவ்வளவு தூரம் ரப்ப எடுத்து பேசுறீங்க, உன்னையெல்லாம் கல்யாணம் பண்ண 3ஆம் நாள் புருஷங்கார அதுல மிச்சு விரட்டி விட்டுருவாங்க.
ஆமா, மகாலட்சுமி வம்சம் படைத்தவர்கள் பெண்மணிகள். நான் தான்.
நீ எப்பேற்பட்ட பொம்பளை எனக்கு தெரியாதாடி?
நீ எப்படியாப்பட்ட ஆம்பளை எனக்கு தெரியாதடா.
தற்கொலை பிடிச்சவ தண்ணிக்கு போனாலா அந்த தண்ணி பாம்பு வாத்து போட்டு தற்கொலை பண்ணி செத்து போயிருச்சான்.
ஆமாடா, பம்மாத்துக்காரி பணியாரம் வைக்க போனா கம்மா கரையில உக்காந்துக்கிட்டு என் பணியாரத்தை காணலையே, என் பணியாரத்தை காணலையே விட்டுட்டு இடிச்சுக்கிட்டு செத்தாளா.
உரப்புணர் கம்மாக்குள்ள கிடந்துச்சான் கோர.
ராதாசெல்வி கவுத்துக்குள்ள ஓத்த கிட்டத்தடி சார
ரோட்ல நிக்குது வேம்பு, நடுவுல போகுது பாம்பு. ஏன் ராமதாஸ் மாமாவை புடிச்சுக்கிட்டு நீ
ஏன் நீ வாங்க.
மானகட்ட முண்டை எந்த தண்டி பேச்சு பேசுற வார்த்தையெல்லாம் கிறுக்கு முண்டை. வயக்காட்டுல இருந்துச்சான் பருத்தி, ஊருக்கு போறேன்னு சொன்னா ஒருத்தி வாழ மூடி வெட்டி.
குளத்துல கிடக்குது கெண்டா,
என்ன சொல்ல போற தெரியும்?
குளத்துல கிடக்குது கெண்டா. சும்மா என் சோழ குருணியா
அப்படியா?
தட்டுக்காப்பு, கை தட்டுக்காப்பு நன்றி என் சிங்கா அக்கா மக்கா பேசுறா.
இவ என்னமோ என்னமோ திருக்குறள ஒப்பிச்ச மாதிரி கை வச்சிருவேன்.
நாட்டரசன் கோட்டை, உன் வீடு நாலு வகுட்டு பெரிய ஹோட்டல்.
என் வீடாவது ஓட்டையா இருக்கு உனக்கு, அது கூட கிறுக்கு முண்டை. நான் பேசி புரிவேன். வாயை ரொம்ப கட்டுப்படுத்திக்கிறேன், வாயை ரொம்ப கட்டுப்படுத்திக்கிறேன்.
பழமொழியை விடாம பேசுறா முதல்ல. மசுறு மசுறு மசால் வடை, ஒத்த வடை, உன் வாயில அந்த புதுக்கோட்டை ராதா செல்வி என் பொத்த வடை நாகலாம்.
அப்படியா? மலையில நிக்கிறா வேம்பு, கடையில நிக்கிறா சாம்பு, புதுக்கோட்டை புண்ணியவதி என்ன புடிச்சுக்கிட்டு.
4 3 8, 4 3 8. நீ ராமதாச புடிச்சுக்கிட்டு நொட்டுனாகலாம்.
சரி, நீ நொற்றி ஓட்டமலை உன் புரிஞ்சு அவருக்கு தெரியும்.
அதிகமா பேசாத அப்படி முதல்ல.
இங்க வேற பொம்பளை கத்தி பேசாத, புரியுதா?
வாய் வாய் வாசப்படியே போய்கிட்டு கிடக்கு.
நீ என்ன தெற்கு வரைக்கும் போற?
நீ பெரிய பருப்பாடா முதல்ல.
நீ என்ன பெரிய உருட்டி அடி?
ஏய் உன் பருப்பை.
ஏய்.